டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராகடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க டிசம்பரில் தான் வந்து எடுத்திருக்காங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி இரநூறு ஜெல்ற மணி நேரம் வந்து ஓடியிருக்குங்க வண்டியுடைய புக்கு வந்து கரண்டில் தாங்க இருக்குது சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க ரீசெண்டாக பார்த்திங்கன்னா கம்பெனி ஆயில் சர்வீஸ் வந்து இருக்காங்க பேட்ரி வந்து புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது டிங்க வி செவன் மாடல் ஐம்பது ஹெச்பி உள்ள வண்டி வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போது டயர் வந்து தெளிவு ஓன கண்டிஷன் உள்ள டயர் தாங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளெச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க இந்த ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் சேலத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜாண்டியில் ஐம்பது ஹெச்பி வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய அபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே